Diya info channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான வீடியோக்களை தான் நான் கண்டென்ட்டாக எடுத்து போடுறேன். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு ஒரு அருமையான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தகுதி வாய்ந்த குடும்ப அட்டைதாரர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு இந்த மாதம் 2000 ரூபாய் கிடைக்க போகிறது. அதுவும் பொங்கலுக்கு முன்பாக, சரிங்களா? ஸோ எப்படி 2000 ரூபாய் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக உரிமை தொகை. ஸோ ஒவ்வொரு மாதமும் உரிமை தொகை 15ஆம் தேதி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் 15ஆம் தேதி ஏதாவது ஒரு விழாவோ ஏதோ முக்கியமான நாள் வந்துச்சுன்னா, ஒரு விடுமுறையாக இருந்தால் அதற்கு முன்னதாகவே வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். ஸோ இந்த முறை வந்து பொங்கல் வருகிறதுனால அதற்கு முன்பாக 10ஆம் தேதியே இந்த மாதம் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். ஸோ யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1,15,00,000 அட்டைதாரர்களுக்கு வந்து இந்த உரிமை தொகை வழங்கப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே வந்து 1,06,00,000 பேர் தான் இருந்துச்சு. ஸோ அதற்கடுத்து ஒரு 11 லட்சம் பேர் வந்து மேல்முறையீடு செய்திருந்தாங்க. அதில் ஒரு 7 லட்சம் பேருக்கு மேலே கிடச்சிருச்சு. ஆனால் பாக்கி இருந்த 4 லட்சம் பேருக்கு வந்து கடந்த மாதம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு கிடைக்காத சூழ்நிலையில் எல்லாருமே வந்து இனிமேல் கிடைக்காது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துருச்சாங்க. ஆனால் அரசு அவர்களுக்கும் இந்த மாதத்திலிருந்து கண்டினியூவாக உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ 10ஆம் தேதி கன்ஃபார்மாக எல்லோருடைய வங்கி கணக்கிலும் உரிமை தொகையானது கட்டாயம் வந்துவிடும். அது மட்டும் கிடையாது, பொங்கல் பரிசு தொகை. ஸோ ஏற்கனவே வந்து பொங்கலுடைய பரிசு தொகுப்பை வந்து அரசு அறிவிச்சிருந்தாங்க, என்னென்ன பொருட்கள் கிடைக்கும்ட்டு. அதற்கான அரசாணையும் வெளிவந்தது. ஸோ அதற்கான வீடியோ நம்ம வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஆனால் பரிசு தொகை எவ்வளவு என்று சொல்லவில்லை. ஏன்னா உரிமை தொகை கொடுப்பதனால் பரிசு தொகை உண்டா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. ஏனென்றால் நமக்கு அண்டை மாநிலமான புதுச்சேரியில் இப்போதைக்கு 500 ரூபா தான் கொடுக்குறாங்க பொங்கல் பரிசு தொகை. ஸோ அவங்களும் 500 ரூபா தான் கொடுக்குறாங்க. இங்கே நிதி சுமை அதிகமாக இருக்கனால கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க எதிர்பார்த்துருந்தனால எதிர்கட்சிகள்லாம் 2000 ரூபா கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது 1000 ரூபாய் கொடுப்பார்கள் என்று அறிவிப்பு தற்சமயம் வெளியாகிருக்கிறது. ஸோ அதனால் யாருக்கெல்லாம் இந்த 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னா அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் இந்த 1000 ரூபாய். அரசு நிறுவனம், பிஸ்னஸ்மேன், விஐபி கார்டு, ஸோ இவங்களுக்கு யாருக்குமே கிடையாது. அரிசி அட்டைதாரர்களுக்கு தான் இந்த 1000 ரூபாய். ஸோ அதற்கான டோக்கன் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பொங்கலுக்கு முன்பாக எல்லா நியாய விலைக் கடைகளிலும் கட்டாயம் இந்த 1000 ரூபாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த பொங்கலுக்கு டபுள் ட்ரீட், உரிமை தொகை ப்ளஸ் பொங்கல் பரிசு தொகை 2000 ரூபாய். ஓகே நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நேயர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஏதேனும் தகவல் வந்தால் நம்ம சேனலை உடனுக்குடனே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.